நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபாவை புனர்நிர்மாணம் செய்து கட்டி எழுப்பிவிட்டு அல்லாஹ்விடத்திலே கபூலியத்திற்காக பிரார்த்தனை செய்தார்கள். குடும்பமே சீர்திருத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். இப்ப மகண்ட புள்ள எப்படி போனாலும் அப்பாவுக்கு பிரச்சனை இல்லை, மகள்ல புள்ள எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, அது அவரும் அவவும் பார்த்துக்கட்டும் என்று நம்ம லேசா விட்டு போட்டு போறோம். அது இஸ்லாமிய விவகாரம். பத்திரங்கள் பார்க்கப்பட்டு அதுல எது நல்லதோ அதுல நம்முடைய குடும்பம் உருவாக வேண்டும். அப்பதான் நம்முடைய ஈருலக வாழ்வும் சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி அங்க மறுமையில நரகத்துக்கு போறதுக்கு போது இங்கே நரகத்துக்கு போக வேண்டி வந்துடும், இங்கே இதுக்குள்ளேயே நரகம் போக வேண்டி வந்துடும். எனவே நம்முடைய வாழ்வை சீராக்குவதற்காக இஸ்லாம் பல வழிகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அக்காலத்தில் இந்த நாளும் பார்க்கப்பட்டாலும் மார்க்கமுள்ளவளை பார்த்து முடியென்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாலும் அதுல பரம்பரை நல்ல குடும்பம் பார்க்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு முக்கிய விடயமாக இருப்பதை இங்கு நாம் அவதானிக்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து ஒரு மனிதன் பிரிகிற போது நல்ல பிள்ளையை உருவாக்கி போட்டு போகணும் என்பதில் கவனமாக இருந்தார்.